Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Murungai Keerai kootu. நல்ல சத்தான முருங்கைக்கீரை கூடவே பாசிப்பருப்பும் சேர்த்து ஒரு அருமையான கூட்டு ரெசிபிங்க இது. இது சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை கூட்டோட இன்னைக்கு நான் பரங்கிக்காய் ஃப்ரை செஞ்சேன். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிங்க. அதாவது அந்த எல்லோ பம்கின் அரசாணிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஒரு சிம்பிளாக பருப்பெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் ஃப்ரை வச்சா நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு இந்த அருமையான முருங்கைக்கீரை கூட்டோட ரெசிபியும் இந்த பரங்கிக்காய் ஃப்ரையோட ரெசிபியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்டிகுலர்லி இந்த முருங்கைக்கீரை கூட்டு செம்ம ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும் முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு. நல்லா அயன் சத்து, கால்சியம் சத்து இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபியும் கூட, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெசிபியாக நம்ம முருங்கைக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே குக்கரில் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. பாசிப்பருப்பு மூங் தால் இது எல்லாருக்கும் தெரியும். தோல் நீக்கிய பச்சைப்பயிறு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிறுபருப்பு சேர்த்து நம்ம இந்த கீரை மசியலெல்லாம் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த பருப்பு இது. இப்போ இதை ஒரு ரெண்டு வாட்டி கழுவிடுவோம். இங்கே கழுவி ரெடியாக வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்போட ஒரு பெரிய தக்காளியை கொஞ்சம் ரஃபாக கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோங்க. நான் இங்கே ஒரு ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெய் எதுக்காக சேர்க்கிறோன்னா நம்ம குக்கர் விசில் வரும்போது பெருசாக தெரிச்சு வராது. இங்கே குக்கர் ஸ்டவ்வில் வச்சு விட்டாச்சுங்க. வெயிட் வச்சாச்சு. ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவோம். பர்ஃபெக்டாக பருப்பு நல்லா மலர்ந்து வெந்துடும். ஸோ அந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கிற அந்த டைம் கேப்பில் நம்ம தேங்காய் மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இங்கே மிக்சி ஜாரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்ததாக ஒரு மூணு வரமிளகா, நல்லா சுள்ளுன்னு காரமாக இருக்கிற வரமிளகா மூணு சேர்த்து நல்லா இப்படி ஃபைனாக அரைச்சாச்சு. தேங்காய் மசாலா ரெடிங்க. அடுத்தது முருங்கைக்கீரையும் இங்கே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. முருங்கைக்கீரை எல்லாருக்கும் தெரியும், அதிக சத்துள்ள ஒரு கீரை, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கணும். இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரை சூப்பு, சட்னி, முருங்கைக்கீரை சாதம், குழம்புன்னு ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் பண்ணலாங்க. அதெல்லாமே ஆல்ரெடி நான் கொஞ்சம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா சுத்தப்படுத்தி வச்சாச்சு. நல்லா ஒரு வாட்டி கழுவி எடுத்து வச்சுருவோம். ஸோ முருங்கைக்கீரை ரெடி. இங்கே பருப்பும் வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கர் விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்படி கரண்டி வச்சு அழுத்தும் போதே நம்மளுக்கு நல்லா அது மசிஞ்சிரும். ஒரு வாட்டி நல்லா அழுத்தி விட்டுருங்க.
அகைன் ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். இது அப்படியே ஒரு ஒன் பாட் ரெசிபியாக இந்த குக்கர்லேயே நம்ம தாளித்து விட்டுறலாம். பாருங்கள், அந்த பருப்பு அந்த தக்காளியெல்லாம் நல்லா அப்படி இந்த அளவுக்கு மசிச்சு விட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காவும் சேர்த்து கொதிக்க விடுறதால குழம்பு டக்குன்னு கெட்டியாகும். நல்லா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்படி கொதிச்சு வரும்போது நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையை கம்ப்ளீட்டாக இப்போ சேர்த்துருவோம். முருங்கைக்கீரை கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்து வரட்டும். கண்டிப்பாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, ஸோ டக்குன்னு திக்காகும். இப்போ நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து விட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா ஒரு எட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடுவோம். இந்த கீரை பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். வெந்துகிட்டு இருக்கிற இந்த டைம் கேப்பில் கூட்டுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்ததாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, பூண்டோட சைஸ் இங்கே சின்னதாக இருக்கிறதால நான் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துட்டேன். இது கூட தாளிப்பில் ரெண்டு வரமிளகா சேர்த்துருவோம். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டு நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவாங்க. இந்த பூண்டெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரட்டும். மிளகா நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருவாங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற அந்த கூட்டில் சேர்த்துருவோம். சேர்த்து விட்டு இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான முருங்கைக்கீரை கூட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாசிப்பருப்பு தேங்காய் மசாலாலாம் சேர்த்து செய்கிற ஒரு அருமையான கூட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், இல்லை மெயின் டிஷ்ஷாக அப்படியே சாதத்தோடு கலந்தே சாப்பிடலாம். குழந்தைங்கள்லாம் கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு சத்தான கீரை முருங்கைக்கீரை. அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறையா டிஷ்ஷஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கூட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பருப்பு கூட்டெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் வறுவல் வச்சா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான பரங்கிக்காய் வறுவல் செஞ்சேன். இது ரொம்ப ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. அரசாணிக்கால கூட்டு பொரியல்னே பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். பரங்கிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான சிம்பிள் ஈஸி ரெசிபியான பரங்கிக்காய் வறுவல், அரசாணிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே ஒரு கீத்து அரசாணிக்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த மேலே தோல் பகுதியும் உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியும் எடுத்துருவோம். இது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். சின்ன சின்ன பீசஸாக இப்படி கட் பண்ணி வச்சுப்போம். அதாவது ரொம்ப பொடியாக இல்லை, இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக கொஞ்சம் பெரிய பீஸாக இப்படி கட் பண்ணிப்போம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். இது கூட நல்ல காரமான மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துவோம். இந்த காய் வந்து கொஞ்சம் இனிப்பான காய், வெந்தா இன்னும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ காரம் வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு சேர்த்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கும் போது தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். மேலே கொஞ்சம் மொறு மொறுன்ட்டு இருக்கும். அது கோட்டாகி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். ஃபஸ்ட்டு அந்த ட்ரையான பொடியவை அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் அந்த அரிசி மாவில் அந்த காய்கை மேலே கொஞ்சம் நல்லா கோட்டாகட்டும். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து பெசரி விட்டுருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், ஜஸ்ட் லைட்டாக தெளித்து விட்டு மட்டும் பெசரி விட்டுருங்க. ஏன்னா உப்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் அதுவே தண்ணி விட்டு அந்த மாவெல்லாம் நல்லா ஒட்டி பிடிச்சிரும். ஸோ நல்லா இந்த அளவுக்கு பெசரி விட்டாச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க, ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ உப்பு காரம் அரிசி மாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருந்தோம். காய் ரெடியாக இருக்குங்க. இந்த சேர்த்த மசாலாவில் காயில் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். சூடான எண்ணெயில் பரங்கிக்காவை இப்படி போட்டு விட்டுருவோம். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. பரங்கிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பு சுவையுள்ள ஒரு காய். வெந்ததுக்கப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதில் இப்படி உப்பு காரம் கொஞ்சம் அரிசி மாவெல்லாம் தூவி விட்டு கொஞ்சம் கரகரப்பாக மொறு மொறுன்னு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு தான் இருக்கும். பரங்கிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்யும்போது என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி இது. மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி அருமையான ரெண்டு ரெசிபிஸ் பார்த்தோம். நல்ல ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை கூட்டு, கூடவே இந்த சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த இன்ட்ரெஸ்டிங்கான பரங்கிக்காய் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.